அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
இந்த அம்மு எங்க போனா? நானும் வந்ததுலேருந்து அவளை பார்க்கவே இல்லை. வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுடின்னு சொன்னேன். பார்த்தா ஆளையே காணோம். முகில் வேற என்ன பண்றான்னு தெரியல. மேடம்க்கு இங்க வந்த உடனே வேலை மட்டும் எப்படிதான் வண்டி வண்டியா வரும்னு தெரியல. இருக்கிறது 3 பேரு. சிம்பிளா சமடி அப்படின்னு சொன்னா கேக்குறாளா? அத்தனை வகையை சமைச்சு வச்சிருக்கா மத்தியானம். இவளை என்ன பண்றது? இப்ப ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் கொண்டு வரேன்னு சொன்னா இப்பவே 6 மணி ஆக போகுது. இதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு எப்போ நாம நைட்டு டின்னர் சாப்பிட்றது? இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாது. என்னதான் பண்றான்னு போய் பார்த்தே ஆகணும். கிச்சன்லேயே வேலை மட்டும் செஞ்சுட்டே இருக்கட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு. ஏண்டி இவ்வளோ அழகா இருக்க? நானே எதுவுமே நினைக்கலனாலும் உன்னை பார்த்தாவே எல்லாம் தப்பு தப்பா தாண்டி நினைக்க தோணுதே. அம்மோ, ஐயோ இவனா? இவன் எப்ப வந்தான்னு தெரியலையே. அஜய், எங்க என்ன பண்ற? அது மச்சான், இல்ல தண்ணி குடிக்கலான்னு வந்தேன். தண்ணி குடிக்க தானே வந்த? அதுக்கே எப்படி திக்கி திணறி பேசிட்டு இருக்க? சரி ஹாலுக்கு போ. எப்படியும் ஹாலில் வாட்டர் பாட்டிலில் தண்ணி இருக்குமே, இங்க வந்து குடிக்கணும்னு அவசியம் இல்லையே. அது மச்சான், நான் ரூம்ல இருந்து வந்தேன்னா ரூம்ல தண்ணி இல்லை, ஹாலில் தண்ணி இருக்குங்கிறது எனக்கு தெரியாது, நான் பார்க்கவே இல்லை. அதான் சரி தண்ணினா கிச்சன்ல தானே வந்து குடிக்கணும், அதுக்கு தான் மச்சான் வந்தேன், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓ அப்படியா, சரி சரி. சரி மச்சான், நான் கிளம்புறேன். இவன் ஏன் இப்போ திக்கி திணறி பேசிட்டு போறான்? ஒருவேளை அம்மா சொன்னது உண்மையா இருக்குமோ? அவ சந்தேகப்படுற மாதிரி தான் என்கிட்ட சொல்லியிருந்தா. அது ஒருவேளை சரி, எதுவும் தெரியாம தப்பா பேசக்கூடாது. பார்க்கலாம், இங்கே தானே இருக்க போறோம், இனிமே பார்த்துக்கலாம்.
என்ன மாமா திடீர்னு கிச்சன் வரை வந்திருக்கீங்க? ஏதாச்சும் வேணும்னா ரூம்லேருந்தே கூப்பிட்டுருக்கலாம்ல.
ஓய் என்னடி, நானா உன்னை கூப்பிடல? எத்தனை முறை உன்னை கூப்பிட்டுட்டு இருந்தேன் தெரியுமா? உனக்கு தான் காதே கேட்கல. என்ன பண்ணிட்டு இருக்க?
அதுவா, சூடாக வடையும் சட்னியும் செஞ்சுருக்கேங்க. இப்போ தான் டீ போட்டேன். உங்களுக்கு எடுத்துகிட்டு வரலாம்னு நினச்சிட்டே இருந்தேன், கரெக்டாக நீங்களே வந்துட்டீங்க.
ஏய், ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒரு 4:30 5 மணிக்கு சாப்பிடுவாங்கடி. நீ 6 மணி ஆயிடுச்சு, இப்போ போயிட்டு இவ்வளவும் கொடுத்தீங்கன்னா நைட் எப்படி டின்னர் சாப்பிட்றது?
ஏங்க டைம் 5 தாங்க ஆகுது, நல்லா பாருங்க உங்கள் வாட்சை.
ஏய் நீ பாருடி, 6 மணி ஆச்சு.
அட இங்கே பாருங்க, 5 மணி தான் ஆகுது, நல்லா பாருங்க.
ஆ ஆமா, ஆமா அம்மு, 5 தான் ஆகுது. நான் நினைக்கவே இல்லடி, லேப்டாப்ல பார்த்தனே அப்போ.
ரொம்ப கஷ்டங்க, மணி பார்க்க கூட தெரியல. உங்களுக்கெல்லாம் எப்படி தான் சீஃப் இன்ஜினியர் போஸ்ட் கொடுத்தாங்களோ தெரியல போங்க.
இவன் நம்மள ரொம்ப டேமேஜ் பண்றாளே.
என்ன பண்ணுறீங்க?
பார்த்தா தெரியல.
அப்படியே உங்களுக்கு ரெண்டு அடி போட்டேனா கையெடுங்க. கிச்சனில் வந்து நின்றுக்கிட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. கையெடுங்க முதல்ல.
ஏண்டி எங்க இருந்தா என்ன, நீ ஏன் பொண்டாட்டி தானே?
உங்கள் பொண்டாட்டிங்கிறதுக்காக அதெல்லாம் தப்பு. கையெடுங்க, அத்தெல்லாம் இருக்காங்க.
சோ ரொம்ப தாண்டி ஓவரா பண்றீங்க, முடியல.
அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. இங்கே பாருங்க, வடை சுட்டிருக்கேன், சூடாக டீ போட்டு வச்சிருக்கேன். போய் சூடாடுறதுக்குள்ளே குடிங்க.
எனக்கே இன்னைக்கு செம்ம ஒர்க் ப்ரெஷர் டி. கொஞ்ச நேரம் உன்கிட்ட வந்து பேசினா ரிலாக்ஸ் ஆகும்னு வந்தா இப்படி போ போன்னு துரத்துனா எப்படி அம்மோ?
சும்மா இருங்க மாமா, நீங்கள் வேற. கிச்சனில் இருக்கோம் மாமா, யாருனாலும் எப்போனாலும் வருவாங்க. முன்னாடி மாதிரினா பரவாயில்ல, அத்தை அவ்வளோவா வரவே மாட்டாங்க. இப்போ தான் வீட்டில் ஒரு கெஸ்ட் வேறு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க? அதனால தான் சொல்கிறேன்.
ஏண்டி அஜய்லாம் கெஸ்டாடி, அவன் என்னோட மாமா பையன் தானே. அவன் என்ன இன்னைக்கு நேத்தா நம்மளை பார்த்துட்டு இருக்கான்? நம்ம கல்யாணம் ஆனதுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு தெரியாதா என்ன? அதெல்லாம் பார்த்துட்டு டீசெண்டாக கிளம்பிடுவான். நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க மேடம்.
டீசெண்டாக கிளம்பி கிழிச்சான். நான் சொல்கிறது எப்போ தான் நீங்கள் நம்புவீங்கன்னு எனக்கு தெரியல மாமா. போக போக நீங்களே புரிஞ்சுப்பீங்க. இங்கே தானே இருக்க போகிறீங்க. சரி இப்போ விடுங்க.
உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமே, ஒரு குட் நியூஸ், அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
குட் நியூஸா? என்னங்க?
<laughs> இன்னைக்கு ஐஷுக்கும் அரவிந்துக்கும் டேட் ஃபிக்ஸ் பண்ணுறதா சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களாம். இன்னும் 15 டேஸில் மேரேஜாம்.
அப்படியா? என்னங்க சொல்கிறீங்க? 15 டேஸ்லேயே மேரேஜா? டைமே இருக்காதே. அதுவும் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்சமாச்சும் டைம் வேணும் இல்லைங்க. இவ்வளோ ஷார்ட் பீரியடில் வச்சுருக்காங்க.
ஆமாம் அம்மு, இதே தான் என்னோட டவுட்டும். நானும் அதே தான் கேட்டேன். ஆனால் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க முகூர்த்தத்தில் கல்யாணம் ஆச்சுன்னா ரெண்டு பேர் லைஃப்பும் ரொம்ப நல்லா இருக்குமா. அதனால தான் சரி நல்ல டேட்டு ஏன் மிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டாங்க போல். அது இல்லாமல் ஐஷுவோட டேடியும் பிஸ்னஸ் பண்ணுறாரு இல்லையா, அவராலையும் ரொம்ப நாள் இருக்க முடியாது. அதனால நான் மேரேஜ் முடிச்சுட்டு தான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாராம். அதான் சரி இந்த டேட்டே ஓகேன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா, சரி சரிங்க. சரி இந்தாங்க டீயே ஆறிடுங்க, குடிங்க மாமா.
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூடதானே.
என்னாச்சு பிரியா, இன்றைக்கே வந்துட்டீங்க? நான் கூட நீங்கள் இன்னும் ஒரு 3 to 4 days ஆகும்னு நினச்சனே. <laughs> நீ வேற, அர்ஜுன் அண்ணா ஃபோன் பண்ணி சந்தோஷ கூப்பிட்டா அவர் வரமாட்டேன்னு சொல்வாரா என்ன? அவர் மட்டும்தான் வரேன்னு சொன்னார். ஆனால் என்னால் சந்தோஷம் இல்லாமல் இருக்க முடியாது. அதனால தான் அவரை கம்பல் பண்ணி நான் கூட்டிகிட்டே வந்துட்டேன்ல. <laughs> அவ்வளோதான் பிரியா, இன்னொரு 15 டேஸில் மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போய் அம்மா வீட்டில் ஜாலியாக என்ன கொஞ்ச நாள் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அவ்வளோதான். இப்போ எங்கள் கூடயும் நீங்கள் இருந்தால் ஜாலியாக இருக்கும்ல. நான் நினச்சேன் வீட்டுக்கு எல்லாரும் வருவாங்க, பிரியாவும் இருந்தால் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டே இருந்தேன் தெரியுமா. உங்களுக்கு தான் இந்த மாதிரி எல்லார் கூடயும் இருந்தால் ரொம்ப பிடிக்குமே. அட ஆமானு, இதே தான் நான் சொல்லிட்டு வந்தேன். எனக்கு எல்லார் கூடயும் இருக்கணும் போல இருக்கு, நான் ஊருக்கு கிளம்புறமான்னு அம்மா கிட்ட சொன்னோன்னே அம்மா ஃபஸ்ட்டு வருத்தப்பட்டாலும் அதுக்கப்புறம் சரி நீ அங்கே போனால் சந்தோஷமாக இருப்பல்லம்மா, போய் அங்கேயே இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்ச நாள் கழிச்சு வா, கல்யாணத்துக்கு நாங்கள் வரோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் சரின்னு வந்தாச்சு. சூப்பர், என்ஜாய் பண்ணிடலாம் விடுங்க. <laughs> என்னம்மா ரெண்டு பேரும் ரொம்ப தீவிரமாக பேசிகிட்டு இருப்பீங்க போலயே. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் பேசிகிட்டு இருக்கோம். நீங்களும் வந்து உட்காந்து பேசலாம் இல்லைக்கா, நீங்கள் பாட்டுக்கு எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு பிஸியாகவே இருக்கீங்க. அப்படி இல்லைம்மா, நீங்கள்லாம் வயசு பிள்ளைங்க, என்னன்னாலும் பேசிகிட்டு இருப்பீங்க. நாங்கள்லாம் அப்படி இல்லைல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. நானும் வசந்தியும் அப்பப்போ டைம் கிடைக்கிறப்பெல்லாம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு தான் இருப்போம். அதனால் நீங்கள் எங்களை நினச்செல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வயசு பிள்ளைங்க, ஏதாச்சும் பேசி என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பீங்க. நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அட என்னக்கா, நாங்கள் என்ன அப்படி பேசிட போகிறோம், நீங்கள் என்னன்னா இதெல்லாம் பேசிட்டு. சரிம்மா, அதெல்லாம் விடுங்க. இந்தாம்மானு உனக்கு காஃபி, பிரியா உனக்கு சத்து மாவு போட்ட பால் கொண்டு வந்திருக்கேன், குடிங்கம்மா. அக்கா நீங்கள் இங்கேயுமா? கொஞ்ச நாள்மா பிரியா. சரிங்கக்கா கொடுங்க. சரிம்மா நான் கிளம்புறேன். பிரியா நான் சொன்னது கொஞ்சம். அக்கா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க. ம் சரிம்மா. என்னாச்சு பிரியா, ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க அக்கா உங்ககிட்ட? ம் பேசணும் அனு, உங்ககிட்ட பேசணும் தான். உங்ககிட்ட அவங்களால பேச முடியல, அதான் என்கிட்ட பேச சொல்லிட்டு போகிறாங்க. என்ன சொல்கிறீங்க பிரியா, என்கிட்ட அக்காவால் பேச முடியாத விஷயமா? அப்படி என்ன நீங்கள் பேச போகிறீங்க? அது ஒன்றும் இல்லை அனு, என்னடா பிரியா இப்படி கேட்குறாங்கன்னு நினைக்காதீங்க. எனக்கு தெரியும், இருந்தாலும் வீட்டில் பெரியவங்க உங்ககிட்ட கேட்க சொல்கிறாங்க, கேட்காம இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. அதான் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கல்ல? என்ன பிரியா இப்படிலாம் கேட்குறீங்க? என்னை பார்த்தா எப்படி தெரியுது நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். சோ அனு, நான் கேட்குற சந்தோஷம் வேற, உங்களுக்கு புரியுதா இல்லையா? நீங்களும் அர்ஜுன் அண்ணாவும். பிரியா என்ன இப்படிலாம்? இது என்னோட டவுட் இல்லைப்பா, வீட்டில் இருக்க எல்லாரோடைய டவுட்டும், அதான் கேட்குறேன். என்ன பிரியா சொல்கிறீங்க? ஆமாம் அனு, உங்களுக்கும் சந்தோஷ் அண்ணாக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரையும் சண்டை நடந்துட்டு இருந்தது. அது எனக்கும் சந்தோஷ்க்கும் தெரியும். ஆனால் வீட்டில் யாருக்கும் தெரியாதுல்ல. அவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நீங்கள் இன்னும் லைஃபே ஸ்டார்ட் பண்ணலன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே அப்பப்போ சண்டை வருது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுன்ற தாட் அவங்களுக்கு. அதான்ப்பா எனக்கு கேட்க சொன்னாங்க. ஆனால் பிரியா உங்களுக்கு தெரியும்ல, நாங்களே லைஃப் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்ல. அது எனக்கு தெரியும் அனு, இருந்தாலும் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சண்டை போட்டது வீட்டில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஆனால் அது யாரும் உங்ககிட்ட சொல்லாமல் இருந்திருக்காங்க போல். என்ன சண்டைன்லாம் அவங்களுக்கு டீட்டெயிலாக தெரியல. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால் அவங்க கல்யாணம் ஆன புதுசுல இந்த மாதிரிலாம் சண்டை வருதுன்னா கண்டிப்பாக இன்னும் நீங்கள் லைஃப் ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க, அதனால தான் இப்படிலாம் சண்டை போடுறீங்கன்ற தாட் அவங்களுக்கு. பட் எனக்கு தெரியும், இருந்தாலும் இதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலப்பா. அதான் அவங்கக்கிட்ட நான் சும்மா நான் கேட்குறேன்க்கா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த விஷயத்தில் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும்ல அனு, அதனால் இதை பற்றி எதுவும் உங்ககிட்ட கேட்க வேண்டாம் தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அக்கா காஃபி குடிக்கிற கேப்பில் என்னை கேட்க சொல்லிட்டு போகிறாங்க. சரி அப்புறம் அவங்க கேட்க வேண்டாம் தான் பார்த்தேன். பட் நீங்களே என்னென்னு ஆர்வமாக கேட்டனால சொல்லிட்டேன். அவ்வளோதான் அனு, அவங்களோட தாட் அந்த மாதிரி, மற்றபடி ஒன்றும் இல்லைப்பா. இதில் உங்கள் மேலே என்ன தப்பு இருக்குது பிரியா? வீட்டில் பெரியவங்க கேட்க சொன்னாங்க, அவங்க யாராலையும் என்கிட்ட டைரெக்டாக கேட்க முடியல, அதனால உங்களை கேட்க சொல்கிறாங்க, அவ்வளோதானே. நான் எதுவும் தப்பாக நினைக்கலப்பா, அவங்க கடமை, அவங்க வேலையை அவங்க கரெக்டாக பண்ணுறாங்கல்ல. ம் அதான் அனு. <laughs> சரி சரி.
என்ன அங்கிள், என்கிட்ட தனியாக பேசணும்னு கூட்டிட்டு வந்தீங்க?
ஆமாப்பா அரவிந்த், உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடியே என் பொண்ணை பற்றி கொஞ்சம் விஷயம் உங்ககிட்ட சொல்லிடணும்னு ஆசைப்படுறேன். ஒரு அப்பாவா சொல்லணும்னு என் மனசு சொல்லிட்டே இருக்கு, அதான்.
ஐஷுவை பற்றி என்கிட்ட சொல்லணுமா? சொல்லுங்க அங்கிள், என்ன விஷயம்?
அரவிந்த், உங்களுக்கு தெரியாததில்ல, ஐஷுக்குன்னு நான் மட்டும்தான், அவளுக்கு கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லை. அம்மாவும் சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க, அது உனக்கே நல்லா தெரியும். அதனாலயோ என்னமோப்பா அவ கொஞ்சம் லோன்லியாவே வளர்ந்துட்டா.
ஆமாம் அங்கிள், எனக்கு தெரியும்.
இல்லப்பா, ஒரு பொம்பளை பிள்ளைய அம்மா இருந்து வளர்க்குறதும் அப்பா இருந்து வளர்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. அம்மா இருந்து வளர்ந்தா சின்ன சின்ன விஷயத்துல இருந்து எல்லாமே சொல்லி சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்க. ஆனா ஒரு அப்பாவா என்கிட்ட அவ்வளோ டீட்டெயில்டாக என்கிட்ட அவள் எதுவுமே ஷேர் பண்ண மாட்டா. என்னாலையும் அவளுக்கு டீட்டெயில்டாக சொல்லி கொடுக்க முடியாது பார்த்தீங்களா. அதனால தான் அவள் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஆக்டிவாக இருக்க மாதிரி, அவளை அவளே என்கேஜ் பண்ணிக்கிற மாதிரி, தொண தொணன்னு பேசிட்டு துரு துருன்னு இருக்க மாதிரி மாறிட்டா. அது மட்டும் இல்லப்பா, எங்கள் வீட்டில் வேலை செய்யறதுக்குன்னு எல்லாத்துக்குமே ஆள் இருக்காங்க. ஐஷு இதுவரையும் ஒரு வேலை கூட பண்ணதே கிடையாது. அவள் எந்திரிப்பா, சாப்பிடுவா, குளிப்பா, ஸ்கூல் காலேஜ் அந்த மாதிரி போயிட்டு வருவா. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து அவள் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறது இந்த மாதிரி தான் போவாளே தவிர மற்றபடி அவளுக்கு எந்த வேலையுமே தெரியாது. கிச்சனுக்குள்ளே அவள் போனது கூட கிடையாதுப்பா. ஆனால் எனக்கு புரியுது, நம்ம ஊரில் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக ஒரு எதிர்பார்ப்பு உங்கள் எல்லாருக்குமே இருக்கும். நீங்கள் வேற உங்கள் வீட்டுக்கு ஒரே பையன், கண்டிப்பாக வீட்டுக்கு வர மருமக மேலே நிறைய உங்களுக்கு தாட்ஸ் இருக்கும். ஆனால் அதெல்லாம் என் பொண்ணு ஃபுல்ஃபில் பண்ணுவாளான்னு எனக்கு தெரியல.
<laughs> என்ன அங்கிள் நீங்கள் வேலை செய்ய தெரிஞ்சால் மட்டும்தான் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்க முடியுமா அங்கிள்? நான் என் வீட்டுக்கு வேலைக்காரியை கூட்டிகிட்டு போக ஆசைப்படல அங்கிள். எனக்கு மனைவியாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். அவளுக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் ப்ரப்போஸ் பண்ணுறப்ப ஏன் ப்ரப்போஸ் பண்ணேன்னு தெரியுமா அங்கிள்? அவள் ரொம்ப ஜாலியான டைப். நான் வந்து எங்கள் வீட்டில் ஒரே பையன் அங்கிள். அது இல்லாமல் எனக்கு கூட பேச பழகன்னு யாருமே இல்லை. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட என்கிட்ட நிறைய நாள் இருக்கிறது இல்லை. அது இல்லாமல் இப்போ நான் போலீஸாக இருக்கனால சுத்தமாக என்னால் ஃப்ரெண்ட்ஷிப் அவ்வளோவா மெயின்டைன் பண்ணவே முடியாது. யார்ட்டையுமே அவ்வளோவா பேச மாட்டேன். சொல்லப்போனால் நான் ஒரு இன்ட்ரோவர்ட் தான் அங்கிள். ஆனால் ஐஷுவை எனக்கு பிடிச்சதுக்கு காரணமே அவள் பேச்சு தான் அங்கிள். லொட லொடன்னு பேசிகிட்டே இருப்பாள். எனக்கு அவள் கூட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசினா கூட எனக்கு அன்னைக்கு ஏதாச்சும் டென்ஷனாக இருக்குன்னு நினச்சேன்னு வைங்களேன், அது அப்படியே காணாமல் போயிடும் அங்கிள். என்னோட டென்ஷனை எல்லாமே போக்கிடுவான். அதே மாதிரி இன்னொரு கேரக்டரும் எனக்கு அவகிட்ட ரொம்ப பிடிக்கும் அங்கிள். அவளுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டா அங்கிள். அவளுக்கு முன்னாடி ஒரு ப்ராப்ளம் நடக்குதுன்னா கண்டிப்பாக அதை தட்டி கேட்பா. அதுக்காக யார் இருக்காங்க என்னன்னு கூட பார்க்க மாட்டா அங்கிள். சொந்த ஃபேமிலியாக இருக்கட்டும், தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், யார் தப்பு பண்ணாலும் தப்புன்னு ஸ்ட்ரைட்டாக சொல்லுவாள். எனக்கு அவகிட்ட அந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் அங்கிள். அதுவும் ஒரு போலீஸ்காரனுக்கு பொண்டாட்டி இப்படி தானே அங்கிள் இருக்கணும். அது மட்டும் இல்லை அங்கிள், நீங்கள் ஸ்டேட்டஸே எடுத்துக்கோங்களேன். நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, நாங்கள் ரொம்ப கம்மி தான் அங்கிள். இருந்தாலும் நீங்கள் யார்கிட்டயுமே ஸ்டேட்டஸ் பார்த்து பழகி நான் பார்க்கவே இல்லை அங்கிள். உங்களோட குணம் அப்படியே ஐஷுக்கு இருக்கு அங்கிள். யார் கிட்டயுமே இது வரையும் அவளோட ஸ்டேட்டஸை காமிச்சுக்கிட்டதே இல்லை அங்கிள். எவ்வளோ பணக்கார வீட்டு பொண்ணு, ஆனால் ஒரு இடத்துல கூட அதை காட்ட மாட்டா அங்கிள். எல்லார்கிட்டயுமே சகஜமாக பழகுவா. என்கிட்டயே சகஜமாக தான் அங்கிள் பேசினா. அது மட்டும் இல்லை, அர்ஜுனே எடுத்துக்கோங்க, உங்களுக்கே தெரியும் உங்களை விட அர்ஜுனோட ஸ்டேட்டஸ் கம்மி தான். இருந்தாலுமே அர்ஜுன் கிட்ட அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கா. இந்த வீட்டில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எல்லார் கூடயும் சேர்ந்து இருக்கா. அவளுக்கு வந்து நான் பேசினதுலேருந்து அவகிட்ட எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா அங்கிள், அவளுக்கு சின்ன வயசுலேருந்து தனியாகவே வளர்ந்துட்டாளாமா. ஒரு பெரிய கூட்டு குடும்பத்தில் தான் கல்யாணம் பண்ணி போய் நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டா. ஆனால் எங்கள் ஃபேமிலியுமே நான் ஒரு பையன்தான் அங்கிள். ஆனால் எனக்கு ஜாப் இங்கே தான். ஸோ கண்டிப்பாக கல்யாணம் ஆகி போய் அங்கே ஒரு 2 days 3 days இருந்தாலும் கண்டிப்பாக அடுத்த ட்ரான்ஸ்ஃபர் வர வரையும் நான் இங்கே தான் இருப்பேன். ஸோ அப்போ அவள் என் கூட இங்கே தான் இருக்க போகிறா. அவளுக்கு கேட்ட ஃபேமிலியை என்னால் கொடுக்க முடியும் நம்பிக்கை எனக்கு இருக்கு அங்கிள்.
அரவிந்த், இப்போதான்ப்பா உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியுது. உங்களை பற்றி என் பொண்ணு அத்தனை முறை சொல்கிறப்ப இவ எப்படிடா போய் கிராமத்தில் இருப்பா, இங்கே சிட்டிலே வளர்ந்த பொண்ணு, அவளால் அங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுமா நான் நிறைய யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனாலுமே என் பொண்ணோட சந்தோஷம் தான்ப்பா எனக்கு முக்கியம். அவளோட சந்தோஷத்துக்காக தான் ஓகே சொன்னேன். ஆனால் இவ்வளோ தங்கமான ஒரு மாப்பிள்ளையை தேடி கொண்டு வந்திருக்கா. உங்களுக்கு மிஸ் பண்ணாதான்ப்பா நான் ரொம்ப பெரிய சம்மந்தத்தையே மிஸ் பண்ண மாதிரி இருக்கும். நீங்கள் எவ்வளோ நல்லா அவளை புரிஞ்சு வச்சிருக்கீங்க, சின்ன சின்ன விஷயத்தை பற்றியும் அவளை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. இது போதாதாப்பா ஒரு லைஃப் வாங்க. நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு லைஃப் தம்பி. அந்த லைஃப்ல எல்லார் கூடயும் ஜாலியாக சந்தோஷமா எந்த ஈகோவும் இல்லாம ஏற்றத்தாழ்வு இல்லாம பழகணும். அதுதான் நான் என் பொண்ணுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால கண்டிப்பா யாரையுமே எந்த இடத்துலயும் மரியாதை குறையா நடத்தவே மாட்டாப்பா.
அது எனக்கு நல்லாவே தெரியுது அங்கிள்.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? கூப்பிட்டு நானும் வந்திருப்பேன்ல டாடி.
என்னம்மா ஐஷு, ஒரு மாமனாரா வரப்போறேன், மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் பேசணும்னு எனக்கு தோணாதான்? அவரை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது இல்லடா. அவரை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்ல, அப்புறம் உன்னை பத்தியும் கொஞ்சம் சொல்லணும்ல.
டாடி, என்னை பத்தி என்ன சொல்லணும்?
அட சும்மாடா, என் பொண்ணு இப்படி அப்படின்னு உன்னோட அருமை பெருமையெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன் மாப்பிள்ளை கிட்ட.
நம்பிட்டேன் டாடி. அரவிந்த், நீங்க சொல்லுங்க, டாடி என்ன சொன்னாரு?
என்ன ஐஷு, மாமனாருக்கும் மருமகனுக்கும் உள்ள 1000 இருக்கும். அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
அரவிந்த், இப்போ நீங்க சொல்லி தான் ஆகணும். அப்போ ரெண்டு பேரும் என்னை பத்தி தான் பேசிட்டு இருந்திருக்கீங்கல்ல?
இல்லையே, நான் என் பொண்டாட்டி பத்தி பேசிட்டு இருந்தேன், அவரு அவரோட பொண்ணை பத்தி பேசிட்டு இருந்தாரு.
ரெண்டுத்துக்கும் ஒரே மீனிங் தான்.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, எனக்கு டைம் ஆச்சு அங்கிள், நான் கிளம்பட்டுமா?
ம் சரிப்பா, போயிட்டு வாங்க.
ம் சரிங்க அங்கிள், போயிட்டு வரேன் ஐஷு.
ஓகேங்க.
டேய் என்னடா இந்த இஷ்யூ சால்வே ஆக மாட்டேங்குது. நானும் என்னென்ன கோடோ அப்ளை பண்ணி பார்த்துட்டேன் சந்தோஷ், அதான் உன்னை கூப்பிட்டுருக்கேன், நீ ட்ரை பண்ணுடா. ஏய் அதை தானே பார்த்துட்டு இருக்கேன், ஒரு நிமிஷம் இரு, கொஞ்சமாச்சும் பொறுமையா இருடா மச்சான். ம் சரி சரி, சீக்கிரம் பாரு. பாருடா, இந்த இடத்துல எரர் பண்ணி வச்சிருக்கேன், அப்புறம் எப்படிடா கோடிங் கரெக்டாக ரன் ஆகும்?
ஆமாடா, ச்சே, நெக்ஸ்ட் லைனுக்கு வர வேண்டிய கோடை வந்து நான் இங்கே லைன்லேயே அப்ளை பண்ணியிருக்கேன், அதான் தப்பாக காட்டியிருக்கு. ஓகே கூட நான் சேஞ்ச் பண்ணுறேன்.
ம் பண்ணு. எதையும் முழுசா செக் பண்றதே இல்லை, அதுக்குள்ள அது தப்பு இது தப்புன்னு ஆரம்பிச்சிட வேண்டியது. ஒழுங்கா மாத்திடாத, அதை மாத்தி ரன் பண்ணி பாரு, கரெக்டா எக்ஸிக்யூட் ஆயிடும்.
சரி சரிடா, பண்ணிட்டு தானே இருக்கேன், இரு.
பிரியா கேட்டது கரெக்டு தானே? வீட்டிலே எல்லாருக்கும் டவுட் வந்திருக்கு. சண்டைக்கு அப்புறம் இன்னும் எதுவும் நடக்கவும் இல்லை. இன்னைக்கு மாமாவுக்கு ஃபோன் பண்ணி மல்லிகைப்பூ வாங்கிட்டு வர சொல்லாமா? ஃபோன் பண்ணி சொன்னால் அவருக்கு புரியுமா? இல்லை எதுக்கு நான் 1000 கேள்வி கேட்பாரே, என்ன சொல்கிறது? சே, ஒரு பொண்டாட்டி மல்லிகைப்பூ கேட்டால் அதுக்கு என்ன அர்த்தம்னு கூடவா தெரியாமல் இருப்பார்? இல்லை இல்லை, அதெல்லாம் தெரியும். ஸோ எப்படியும் ஆஃபீஸில் தானே இருக்கார், இன்னும் கிளம்பியிருக்க மாட்டார். ஸோ இப்போயே ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவோம், அப்போ தான் வரப்போ வாங்கிட்டு வருவார். அதான் சரி.
ஷோ, இப்போ யார் ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறது?
டேய் அனு தாண்டா ஃபோன் பண்றா, பேசு.
அவ வேற. டேய் மச்சான் ஸ்பீக்கர்ல போடுறா, அப்படியே பேசுறேன்.
ஓ நீ இருக்கியே. பேசு இப்ப.
சொல்லு அனு.
மாமா என்ன பண்ணுறீங்க?
ஏய் உனக்கு நக்கல் தானடி, ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா என்ன அர்த்தம்? ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
எனக்கு தெரியுது மாமா, பிஸியாவா இருக்கீங்க?
இப்போ உனக்கு என்னடி பிரச்சனை?
அது நீங்கள் இன்னும் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பல தானே?
ஆமா, ஏன்? வீட்டில் யாராச்சும் எதாவது வாங்கிட்டு வர சொன்னாங்களா என்ன? எதாவது வாங்கிட்டு வரணுமா?
ஆமாங்க, எனக்கு ஒன்று வேணும், வாங்கிட்டு வரீங்களா?
என்னது உனக்கு வேணுமா? என்ன வேணும்? நீ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம்ல அனு. நான் இங்கே இம்பார்ட்டன்ட் ஒர்க் போயிட்டு இருக்கு, நீ என்னன்னா இப்போ கால் பண்ணி சும்மா இப்படி பேசிட்டு இருக்க. என்ன வேணும்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண, நான் வாங்கிட்டு வரேன்.
எங்க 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 ஃபோன் வச்சிடாதீங்க. என்ன வேணும்னு சொல்கிறேன். ஒன்றே ஒன்று தான் வேணும், மறக்காமல் வாங்கிட்டு வந்துடணும், ஓகேவா?
ஹோ, சொல்லுடி என்ன வேணும்னு.
அது மாமா, எனக்கு
டேய் நான் வெளியே போறேன்டா, அவ ஏதாச்சும் உன்கிட்ட பர்சனலா பேசுவாடா மச்சான்.
அட நீ வேற, இவளாவது பர்சனலாக பேசுறதாவது. சும்மா இருடா, வீட்டில் யாராச்சும் எதாவது வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்க, அதுக்கு தான் ஃபோன் பண்ணியிருப்பா. நீ வேற அமைதியா இரு, இந்த கோடை பாருடா மச்சான்.
சரிடா, நீ காதலியாச்சும் வச்சு பேசு, முதல்ல இந்த ஸ்பீக்கர் கட் பண்ணு.
ஓ இவன் ஒருத்தன். சரிடா நீ பாரு அதை. போதுமாடா?
இப்போ பேசு.
சொல்லு அனு, என்ன வேணும்?
அது எனக்கு மல்லிகைப்பூவும் அல்வாவும் வேணும், வரப்போ வாங்கிட்டு வரீங்களா?
என்னது மல்லிகைப்பூவும் அல்வாவும் வேணுமா? என்னடி லூசு மாதிரி ஃபோன் பண்ணி ஸ்வீட்லாம் நீ அவ்வளோவா விரும்பி சாப்பிடவே மாட்டியே, அப்புறம் எதுக்கு உனக்கு அல்வா? மல்லிகைப்பூ நம்ம வீட்டு தோட்டத்துல இருக்குல்லடி, நீ என்னன்னா எனக்கு ஃபோன் பண்ணி வாங்கிட்டு வர சொல்ற? என் தோட்டத்துல பூ இல்லையா என்ன?
ஐயோ சரியான மரமண்டை. ஏங்க நான் எதுக்கு கேட்குறேன்னு உங்களுக்கு புரியலையா என்ன?
ஏண்டி ஆஃபீஸில் வேலை பார்த்துருக்கிறவனுக்கு ஃபோன் பண்ணி வாங்கிட்டு வான்னு சொல்லுவேன், எதுக்கு வாங்கிட்டு வர சொன்னேன்னு புரியலையான்னு வேற திரும்பி என்னையே கேள்வி கேட்குறேன். லூஸ் அடி நீ. இப்போ என்ன உனக்கு மல்லிகைப்பூவும் அல்வாவும் வேணும், அவ்வளோதானடி? நான் வரப்போ வாங்கிட்டு வரேன், வெய்.
ஷோ, இவரெல்லாம் வச்சு என்ன பண்ணுறது? எதுக்கு மல்லிகைப்பூவும் அல்வாவும் ஒரு பொண்டாட்டி கேட்பான்னு கூட தெரிஞ்சு வச்சுக்காம இருக்காரே, ரொம்ப கஷ்டம். நைட்டு வருவீங்கல்ல, வாங்க, அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
டேய் என்ன பல்ல பல்ல காட்டுற? நீ எதுக்கு இப்ப பல்ல பல்ல காட்டுற? டேய் மச்சான் சொல்லவே இல்லை. அப்போ மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு போறேன் அப்படிதானே? பின்ன வாங்காம எப்படிடா போறது? அவ தான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாளே, வாங்கிட்டு போலன்னா வீட்டுக்கு போனோடனே அத்தனை கேள்வி கேட்பா. அதுக்கு எதுக்கு வாங்கிட்டே போக வேண்டியதான். எனக்கு ஒண்ணு மட்டும் தான்டா புரியல, வீட்லயே அவ்வளோ மல்லிகைப்பூ செடி இருக்குடா மச்சான். இவங்க எப்ப பார்த்தாலும் வீட்லயே தான் கட்டி கட்டி அவ்வளோ பூ வைக்கிறாங்க. சரி அது கூட வாங்கிட்டு வர சொன்னா ஓகே, அல்வாலாம் எதுக்குடா வாங்கிட்டு வர சொல்றா? இவளுக்கு அல்வாவே பிடிக்காது தெரியுமா? எதுக்கு இவ வாங்கிட்டு வர சொல்றான்னு எனக்கு புரியல. ஒருவேளை வீட்ல யாராச்சும் கேட்டிருப்பாங்களோ? டேய் மச்சான் உண்மையாவே அனு எதுக்கு வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு உனக்கு தெரியாது. டேய் எதுக்குடா வாங்கிட்டு வர சொல்லியிருக்க போறா? மல்லிகை பூவை தலையில வச்சுக்க வாங்கிட்டு வர சொல்லியிருப்பா. அல்வா வீட்ல யாராச்சும் கேட்டிருப்பாங்கடா மச்சான், அதனால இவ ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பா. வேற எதுக்கு வாங்கிட்டு வர சொல்ல போறா? அப்படியா மச்சான்? சரி சரி நம்பிட்டேன். டேய் இப்போ நீ எதுக்குடா பல்ல பல்ல காட்டுற? எதுக்குன்னே எனக்கு புரியல. அது வந்து மச்சான், நீ எப்படியும் வீட்டுக்கு மல்லிகை பூவும் அல்வா வாங்கிட்டு தானே போக போற. வீட்டுக்கு போ, நான் எதுக்கு சிரிச்சேன்னு அப்புறம் உனக்கு புரியும். ம் என்னடா லூஸ் மாதிரியே வளர்ற? மச்சான் நீ வாங்கிட்டு போ, அப்புறம் தெரியும்.